தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரிகேசநல்லூர் என்கின்ற சின்னமனூர் அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை பூலாநந்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் நடைபெற்ற திருக்கல்யாண நிகழ்வுகளை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இன்று, அதாவது மே 8, 2025, இன்னைக்கு மதுரையில் மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக இன்று காலை நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அந்த நேரத்தில் இன்றைக்கி காலையில் 10:15லேருந்து 11:15 வரைக்குமான நல்ல நேரத்தில் சின்னமனூர் அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை பூலாநந்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்று முடிந்தது. இதில் அந்த கிராமம் மட்டும் இல்லாமல் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த அனைத்து கிராமங்களிலிருந்தும் பொதுமக்கள், பக்தர்கள் திரளாக திரண்டிருந்து திருக்கல்யாணத்தை கண்டு களித்து மகிழ்ந்த காட்சியினைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பதிவுகள் எல்லாம் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்குறீங்களா? உயர்கல்வி கற்ற எழுத்தாளர் பெருந்தகை, நூல்வேயும் நூலாசிரியர், மாயத்தீவினிலே நூலாசிரியர், சின்னமனூரிலிருந்து சீனாவிற்கு சென்ற பெருந்தகையாளர் சின்னமனூர் மனோகரன் ஐயா அவர்கள் தாங்கள் குடும்பத்துடன் கண்டுகளித்த இந்த நிகழ்வினை எனக்கு பகிர்ந்திருந்தார்கள். அதனை என் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் கண்டுகளித்திட வேண்டி நான் இந்த பதிவினை உங்களுக்காக பதிவிடுகின்றேன். இத்திருக்கோயில் பிரசித்தி பெற்ற சிவத்தலங்களுள் மிகவும் முக்கியமானதாகும். மிகவும் பழமையான திருக்கோயிலும் கூட ஆகும். 1150 ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜசிம்ம பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயில் ராஜசிம்ம பாண்டியனால் கட்டப்பட்டதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாற்றினை நாம் பார்ப்போம். 1150 ஆண்டுகளுக்கு முன்னர் ராஜசிம்ம பாண்டியன் என்ற பாண்டிய மன்னன் வேட்டையாடும் நோக்கத்தில் பூலாநந்தீஸ்வரத்தில் வந்து தங்கியிருந்திருக்கின்றார். அப்போது ஆயர் குலத்திலிருந்து அவருக்கு பால் எடுத்து செல்லப்பட்டு வந்தது. அந்த ஆயர் பால் எடுத்து செல்லும்போது அங்கிருந்த பூலாமரம் ஒன்றின் வேர் தடுக்கி பால் கீழே விழுந்து விடுகிறது. இந்த நிகழ்வு தினமும் நடைபெற்று வந்தது. இதனை ஆயர் ஆயனிடம் சொல்ல உடனே ஆயன் அந்த பூலா மரத்தினை வெட்டுவதற்காக செல்கின்றார். அப்போது அந்த வேரினை அவர் வெட்டும்போது வேரிற்கு அடியில் வீற்றிருந்த சிவலிங்கத்தின் தலைமுடியில் பட்டு விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒளி எழும்பி நிற்கின்றது. இதனை கண்ட ராஜசிம்ம பாண்டியன் சிவபெருமானிடம் வேண்டி நிற்க சிவபெருமான் அவனது அளவோடு அளவாக குறுகி நின்றார். அப்போது ராஜசிம்ம பாண்டியன் அவரை தழுவிக்கொண்டார். அவ்வாறு சிவலிங்க திருமேனியை கட்டி தழுவிய போது ராஜசிம்ம பாண்டியனின் முகம், மார்பு பதக்கம், கைக்கடகங்களும் சிவலிங்க திருமேனியில் பதிய பெற்றது. அதன் பிறகு அவ்விறைவனுக்கு பூலாநந்தீஸ்வரர், ஹரிகேசநாதர், தழுவ குழைந்தவர், அளவுக்கு அளவானவர் என்ற பெயர்கள் விளங்கியதோடு ராஜசிம்மேஸ்வரர் என்ற பெயரும் விளங்கியது. அதன் பிறகு ராஜசிம்ம பாண்டியன் திருப்பணிகள் பல செய்து விழாக்கள் பல கொண்டாடியதும் இந்த தலத்து தலவரலாறு கூறும் உண்மைகளாகும். இத்தலத்து அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை அருள்மிகு பூலாநந்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் சித்திரை மாதம் நடைபெறும் சித்திரை திருவிழா மிக முக்கியமான திருவிழாவாக விளங்குகிறது. அந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணத்தினை தான் இன்று நாம் பார்த்து கண்டுகளித்தோம். இன்று மதுரையிலும் வெகு விமரிசையாக திருக்கல்யாண நிகழ்வு நடந்தேறியது. அதே நாளில் இந்த திருக்கல்யாணத்தையும் பார்த்து மகிழ்ந்தது மிகவும் மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நேரில் வந்து காண இயலவில்லை என்றாலும் அங்கே கூடியிருக்கின்ற மக்களோடு மக்களாக கண்டுகளித்த ஒரு மகிழ்வினை எனக்கு தந்த சின்னமனூர் மனோகரன் ஐயாவிற்கு இந்த நேரத்தில் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய மற்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.